கல்விக்கு வித்திட்ட காமராஜரை உயிரோடு எரிக்க பார்த்த R S S கூட்டத்தின் கொலைகார திட்டத்தை தமிழர்கள் மறக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் காந்தியை சுட்டுக் கொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் அம்பேத்கரை மிரட்டி இந்தியாவை அச்சுறுத்தி கொண்டிருந்த பாஜகவின் தாய் அமைப்பான ஜனசங் R S S கூட்டம் பசுவதை தடுப்புச் சட்டத்தின் பேராலே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில்
காமராஜர் உயிருக்கு குறிவைத்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு.
ஆகஸ்ட் ஏழு பசுவதை தடுப்புச் சட்டத்தை காங்கிரஸ் கொண்டு வரலன்னா உலகப்போர் வெடிக்கும்னு பம்பாயில கூடி கலவரத்துக்கு தயாரானார்கள் பாசிச கும்பல். அதே ஆண்டு நவம்பர் இரண்டாம் தேதி காங்கிரசுக்குள்ளேயே பசுவதை தடை கிளர்ச்சி செய்ய சிலர் தயாராயிருப்பதைக் கண்டு அப்போதைய காங்கிரஸ் தலைவரான காமராஜர் கண்டித்தார். நவம்பர் ஏழு அன்னைக்கு நிர்வாண சாமியார்கள் உட்பட ஒன்றரை லட்சம் குண்டர்கள் கையில் திரிசூலம், ஈட்டி, தீப்பந்தங்களோட நாடாளுமன்றத்தை நோக்கி போக இருந்த பேரணியை R S S தலைவர் கோல்வால்கர் தொடங்கி வைத்தார். கண்ணுல பட்டதுக்கெல்லாம் தீ வைத்து கலவரம் பண்ண அந்த சங் பரிவார் கூட்டம் காமராஜர் வீட்டுக்கு தேடி போய் தீ வைத்தது. பின்வாசல் வழியாக தப்பித்து உயிர் பிழைத்தார் காமராசர். இந்த கொலை முயற்சியை கடுமையாக கண்டித்து எழுதினார் பெரியார். நவம்பர் இருபது பார்ப்பன கொலைபாதக கண்டனால் என்று அறிவித்து காமராஜரை கொலை செய்ய பார்த்த R S S கூட்டத்திற்கு எதிராக கூட்டங்களை நடத்தினார். காமராசரை கொலை செய்ய பார்த்த சங் பரிவார் பாஜக R S S கூட்டம் இன்று அவருக்கு காவடி எடுக்கிறது. மானமுள்ள தமிழர்கள் அவர்களை ஏற்கலாமா?